எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைகளை காப்போம். இது நாட்டு குதிரையில் பெண் குதிரை. இது விற்பனைக்கு வந்திருக்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்தில் இருக்க. உயரம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு மேலே நாற்பத்தி நாலு இன்ச்சு சொன்னார். செவலை கலரு. ஒன்பது சுழியில் பத்து சுழி இருக்காம். பத்து சுழி சுத்தம். வண்டி பழக்கம் இருக்க, ஏர் சவாரி பழக்கமும் இருக்க, கடிக்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. பெண் குதிரை, கை கால் நல்லா இருக்க. இதை போன வருஷம் அந்தியூர் சந்தையில் அவர் முப்பத்தஞ்சாயிரரூவா கொடுத்து வாங்கியிருக்கேன்னு சொன்னார். அதே முப்பத்தஞ்சாயிரம் வந்தால் நான் கொடுத்துட்றேன். அதாவது குதிரைக்கு உரிமையாளர் அவர் சொல்கிற விலையைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவர் முப்பத்தஞ்சும் சொல்லலாம், இல்லை நாற்பதும் சொல்லலாம். ஏன்னா அது அவருடைய பொருள். நீங்கள் கேட்குறவங்க, அதாவது குதிரையை வாங்குறவங்க, உங்களுக்கு என்ன விலை பிடிக்குமோ அதை நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நீங்கள் கேட்குறதுக்கு அவங்க கோச்சிக்க போகிறதில்ல. அதே மாதிரி அவங்க சொல்கிற விலைக்கு நீங்களும் கோச்சிக்கக்கூடாது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் சொல்கிறேன். குதிரைக்கு உரிமையாளர் என்ன ஒரு விலை வைக்கிறாரோ பாருங்கள், இந்த விலை சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு தானே சொல்கிறேன். நான் சொல்கிறேன்னு சொல்கிறதில்ல. என்னுடைய பொருளாக இருந்தால் நான் சொல்கிறேன்னு சொல்லுவேன். இது அவங்க பொருள். அவங்க சொல்லக்கூடிய விலையை உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச விலையை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நான் அவருடைய நம்பர் கொடுக்குறேன் ஸ்க்ரீனில். வண்டியில் போகிற குதிரை நல்ல ஒரு குணத்தில் இருக்கான். வேணுங்கிறவங்க நீங்கள் நேரில் போய் கூட முன்ன பின்ன அனுசரித்து கேட்டு வாங்கிக்கலாம். நல்லா இருக்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபா பேசுகிறேன்.